சொன்னா, ஆதியோடு அந்தமில்லான் அருள் நடம் ஆடும்போது கீதமுன் பாடும் காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற புண்ணிய தலம் திருவாலங்காட்டில் உட்கார்ந்திருக்கிறதே பெரிய புண்ணியம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த திருவாலங்காடு மண்ணை மிதிக்கணும்னா வடாரண்யேஸ்வரருடைய அனுகிரகம் இல்லாம இந்த மண்ணை மிதிக்கவே முடியாது. அதுவும் இன்னைக்கு இந்த குரு பூஜை நாள்ல அம்மையாருடைய அற்புதமான அம்மையார் வந்து சேர்ந்த நாள் இந்த நாள். கைலாயத்திலிருந்து முதல்ல அம்மையாருடைய பாதம் பட்ட நாள் கிட்டத்தட்ட 1800 ஆண்டுகளுக்கு முன்பதாக மயானமாக இருந்த இதே பூமியில, ஆலவனமாக இருந்த இதே பூமியில தழகீழாக நடந்து வந்து பெருமானை கண்ட முதல் அடியார் பெண்ணடியார் காரைக்கால் அம்மையார் புனிதவதியார் வந்து சேர்ந்த நாள் இந்த நாள். இன்றைய நாளை யாரெல்லாம் தவற விட்டார்களோ அவர்கள் பாக்கியம் இல்லை அவர்கள் தானே. அதனாலதான் இன்னைக்கு இந்த விழாவை செய்யணும்னு இந்த திருவாலங்காட்டிற்கும் எனக்கும் நிறைய தொடர்பு உண்டு. தமிழகத்தில் எல்லா ஆலயத்துக்கும் தொடர்பு உண்டு.